நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம வந்து ஒவ்வொரு இடமா போய் லொங்கோல பொட்டு சீரழிஞ்சி செங்க சுமந்து கடைசியாக புல்லாவளிலே வந்து செங்க சம்புன்னு வந்திருக்கோம். புல்லாவளியில் ஒன்றும் விசேஷமாக இப்போ வரைக்கும் எடுக்கலை, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்ப்போம். ஒரே ஒரு மீன் எடுத்துச்சு, ஷார்ட்ஸ் எடுத்தோம். நான் அதுக்கப்புறம் எடுக்க போதா என்னன்னு தெரியல. அதனால தான் சரி வீடியோ ஆரம்பிப்போம், எதுக்கும் எடுத்துச்சுன்னா அடுத்தடுத்து எடுப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறேன். எல்லாம் கடவுள் கையிலே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் இன்னைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, நம்ம மொதல் மீன் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். மொதல் மீனா மொதல் மீன் கிடையாது, ரொம்ப லாங் காஸ்ட்ல எடுக்குது புல்லாவளியில. இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். கை வளைஞ்சு போச்சு. ஓ வந்துரு வெளியா
அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாட்டிக்கொண்டு இருக்கிறது.
வந்துரு வீடியோ பாருடா தம்பி.
மீன் பக்கத்தில் வந்துட்டா, தண்ணிக்கிட்ட போட்டா
ஒரு கிலோ இருக்கும்டா. பக்கத்துல வந்துட்டா, பக்கத்துல வந்துட்டா. அந்த வரம் பாரு.
மீன் தெரிகிறதா? ஆ, மினுங்குது. ஓடுனா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
பாருங்க. அவருக்கு அவருக்கு அவருக்கு
அப்படி சதாம் ப்ரோ ஒன்று அடிச்சிருக்காப்புல. நல்லா லாங்கில் தான் ஊக்காயிருக்கு. அந்த மீன் தெரியுதா? இந்த இந்த அடிச்சு கண்ணுக்கிட்டே அடிச்சிருக்காப்புல.
இப்போ இது வேற மீனோட கண்ணு.
வேற லெவல் சம்பவங்க. ரொம்ப நாள் கழிச்சு புல்லாவளியில மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். எம்மா எங்களால நம்ப முடியல. வா வந்துரு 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 வந்துரு. கை செத்து போச்சு. காலையில இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். காலையில இருந்து சை கிடையாது. இந்த மாதிரி தம்பி காட்ட.
மீன் வருது, ஓடுறான்.
அங்க ஒண்ணு அங்க ஒண்ணு.
கண்ணு இருந்துச்சுல, அது வேற மீனோட கண்ணு. சைடுல அதோட கண்ணு.
ரொம்ப நாள் கழிச்சு புல்லாவளியில் இன்னைக்கு பயங்கரமாக இழுத்துட்டு இருக்கோம். அங்கே பாரு, இந்த வருது பாரு ஃப்ரெண்ட்ஸ். விடல, வர்றான்.
முத மீன் கண்ணு எடுத்துட்டேன் போல. அந்த நீல மீன் அங்க நின்னுச்சுல அது.
அடுத்து அடிச்சிருச்சு. எந்த ஒரு மூச்சு பேச்சு இல்லாமல் வர்ற மாதிரி வந்தது.
அடிச்சிடுச்சே. என்ன கையில அவுட் ஆயிடுச்சு. காலைல இருந்து நாங்க செக் பண்ணிட்டு இருக்கோம். இது மத்தியானம் பிடிச்சிட்டு இருக்கோம். மத்தியானம் சீசன்ல மீன் வந்துட்டு இருக்கு. இல்லை இவ்வளவு நேரம் வரைக்கும் மீனே கிடையாது. ரொம்ப மோசம். மீன் தெரியுதா பார்த்துக்கோ, கிராஸ் அடிச்சிடாத. அப்புறம் நண்பர்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, தம்பி தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
தம்பிக்கு வீடியோ எடுக்க தெரியாது.
சரி, சின்ன சைஸ் மீன் தான், அதாவது ஒரு அரை கிலோ ஒரு முக்கால் கிலோ ரேஞ்சு தான். ரொம்ப லாங் அடிச்சதுனால ரொம்ப ஃபைட் பண்ணுது. இந்த வந்துட்டு தண்ணிட்டு வந்துட்டா. பக்கத்துல வரோம். ஆ எம்மா
சத்தம் வேற போட்டுக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சத்தியமா முடியல. ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்கும்போது மட்டும் மீன் அடிக்கக்கூடாது நண்பா. உண்மையிலேயே கையில ஆமா கையில செத்து போகுது.
இதுவுமே ஊக்கு வாய்க்குள்ளே போகலன்னு நினைக்கிறேன்.
நான் விதைச்சு விட்டுருக்கேன் பாருங்க தம்பி, வாடா. நான் விதைச்சு விட்டுருக்கேன் பாருங்க, எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன் பாருங்க.
இன்னும் அங்கே ஒன்று கிடக்குது தனியாக.
ஆமா, அங்க அங்க பைக்கிட்ட ஒண்ணு கிடக்குது. எப்படிலாம் நான் பிடிச்சது.
ஒன்று ஒன்று மஞ்சள் பாறை.
ஆமா, அரை பார்த்தீங்களா? வேற லெவல் சம்பளம்ல.
எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்காப்புல.
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் சொல்லுமா.
காலையில் அஞ்சு காலைல அஞ்சு மணிக்கு பயணத்தை ஆரம்பித்தோம்.
ஆந்திராக்கே ரொம்ப ஹாப்பியா இருப்பாரு அநேகமா. அம்மா,
பன்னெண்டு மணிக்கு மேலே தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆனா மீன் இப்போதைக்கு சீசன்ல எங்கேயுமே கடி கிடையாது. நாங்க எதிர்ச்சியா வந்தோம். இன்னைக்கு என்னமோ அதிர்ச்சியமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்க நாளைக்கு வந்து போட்டீங்கன்னு வைங்களேன், கடிக்குமான்னா தெரியாது. அதை என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியாது. உள்ள போட்டோமா, சிக்கன் போட்டிருக்கேன். போட்டு அப்படி சிக் பண்ணுவேன், அப்படி விடுவேன், அப்படி அடிப்பேன். இதுதான்.
சின்ன சைஸ் தான் அடிச்சிருக்கு.
ம் சின்னப்பா.
ஐயா அதுக்குள்ள வலிக்க
அடுத்து அண்ணனும் ஒரு மீன் அடிச்சிட்டாப்ல. தண்ணிக்கு மேலே குதிச்சு வருது பாருங்க. ஆ தெரியுது, கரெக்டாக இருக்கு.
இன்னுமே நம்ம டீம் வந்து மீன் கடிக்காதுன்னு ஏற்றுக்கல, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. கிளம்பிட்டோம். நான் கிளம்பிட்டேன் நண்பா. அவங்க வந்து போட்டு பார்த்துட்டே வரேன்ட்டு போட்டுக்கிட்டே வராங்க. இப்படி போட்டுக்கிட்டே வரும்போது தான் எங்களுக்கு மீன் அடிச்சுது. ஒரே இடத்துல அடிக்கலை, இப்படியே காசு பண்ணிக்கிட்டே வந்தோம். ஒரு இடத்துல பிடிச்சிது, அப்படியே அந்த இடத்துல நின்னோம். எந்த இடத்துக்கு போனாலும் சர்ப்பில் தேடுறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச தகவல் என்ன அப்படின்னா, ஒரே இடத்துல நின்று ட்ரை பண்ணாங்க. அப்படியே அடித்து பார்த்துக்கிட்டே நடங்க. உங்களுக்கு எங்கே மீன் கடிக்கோ அங்கனக்குள்ளே தொடர்ந்து போடுங்க கொஞ்ச நேரம், அதில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக் விழும். சரிங்களா? அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் வெளியே போயிட்டு எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். சதாம்பரம் எத்தனை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் காட்டுறேன். சதாம்பரம் இன்னைக்கு மீன் பிடிச்சிருக்கேன். கதாநாயகி மாதிரி கண்ணாடி போட்டதுனாலே இன்னைக்கு மீன் பிடிச்சிட்டாரு ரொம்ப நாள் கழிச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் லேட்டாக வந்துட்டார். நான் கத்துறேன் மீன் அடிக்கும்போது ப்ரோ ப்ரோன்னு, அவர் திசையில் மாறி நின்ட்டார். இல்லைன்னா அவர் இன்னும் நாலு மீன் தூக்கியிருப்பார். பெருசா சிறுசா அடுத்தடுத்து கிளப்பியிருப்பார்.
செகண்ட் கணக்கு தான் மிஸ்.
ஆ செத்த நேரம் தான். எவ்வளோ நேரம் அடிச்சுப்போம் ப்ரோ? கரெக்டாக பத்து நிமிஷத்துக்குள்ளே தானே இருக்கும். ஆ அதுக்கு ஒன்று மீன் போயிட்டு நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஏன் பொய் சொல்கிறானோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, சைஸ் சைஸாக அடிச்சிருக்கா பாருங்க. ஒரு பெருசு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிறுசு, அதுக்கப்புறம் சிறுசு அப்படின்னு அப்படியே சைஸ் சைஸாக சுருங்கிருக்கு. பெருசாகலைங்க, அப்படியே மீன் வந்த மீனே அதுதான். சரிங்களா? இதை தட்டுங்க. இது நம்ம பிடிச்ச மீன். நம்ம பிடிச்ச புள்ள சைஸை பாருங்க. நம்ம பிடிச்ச புள்ளாவே சைஸ் ஒரு அரை கிலோ அந்த ரேஞ்சுக்கு மேலே உள்ள மீன் தான். மஞ்சாப்பாறை ஒன்று மாட்டிருக்கு. ஆனால் ஒரு ரெண்டு மீன் எனக்கே தட்டிருச்சு ஓப்பனாக சொல்லணும்னா. ரொம்ப நாள் கழிச்சு புல்லாவல்ல நான் பிடிச்சதுல இதுதான் கொஞ்சம் பரலாம் பிடிச்சிருக்கேன்னு சொல்லலாம். எட்டு பாறை பிடிச்சிருக்கேன், சதாம்பரம் நாலு பாறை பிடிச்சிருக்கேன். ஆக மொத்தம் பன்னெண்டு பாறையா? பன்னெண்டு பாறை இன்றைக்கி லேர்ன் பண்ணியிருக்கோம். தம்பி வேறு இன்னைக்கு வந்து எதாவது பிடிச்சிடலாம்னு நினச்சான். ஆனால் பிடிக்க முடியல. இப்போ தான் ஆரம்பிக்கான், புதுசாக பழகிட்டு இருக்கான். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம எந்தெந்த ஸ்பாட்டில் அடிக்கிறோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லிடுவோம். இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன், நான் யாருக்குன்னு சொல்லியிருப்பேன் வீடியோ போட்டிருக்கேன்னு வைங்களேன். இன்றைக்கி பார்த்துட்டு நீங்கள் அடுத்த நாள் இறங்குவீங்க, மீன் கடிக்காது. என்ன காரணம்னா எதிர்பாராமல் அடிக்கிறது தான் இதெல்லாம். அதே இடத்துல குடியெல்லாம் இருக்காது. பாறை வந்து அப்படியே மேய்ச்சலில் வர்றது போகிறது தான். நம்ம ஒரு இடத்துல போய் ட்ரை பண்ணுவோம், நாளைக்கு மீன் கடிச்சிரும் நாங்களே எதிர்பார்த்து போவோம். ஒரு சுடு குஞ்சு கூட கடிக்காது. அதுதான் உண்மை. பிறகு என்னடா இவன் வீடியோ போட்டான் இவனுக்கு மட்டும் கடிக்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒரு நாள் கடிக்கும், ஒரு நாள் கடிக்காது. தூண்டில்லையே இதுதான் மெயினான ஒரு உண்மை, சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.